Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு Online job ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு video, copy to paste work இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஜென்யூனாக நான் வந்து ரொம்ப சர்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட்டை. இந்த வெப்சைட்டில் என்னெல்லாம் ஜாப் கொடுக்குறாங்க அப்படின்னா, ரொம்ப கஸ்டமர்லாம் ஜாப் எதுவுமே கொடுக்கல, எல்லாருனாலையுமே பண்ணக்கூடிய ஒரு ஜாப்பை தான் கொடுக்குறாங்க. அதாவது இவங்க வந்து ஒரு டேட்டா பேஸ் வந்து கொடுத்துருவாங்க, ரெஸ்யூம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ரெஸ்யூம் வந்து கொடுத்துருவாங்க. அந்த ரெஸ்யூம் பக்கத்தில் வந்து ஒரு காலன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த காலன் பக்கத்தில் ரெஸ்யூமில் என்னென்ன இருக்கோ, இப்போ நேம் இருக்கா, அந்த காலன் வந்து நேம் இருக்கும். நேமை பார்த்து அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ண போகிறீங்க. டேட் ஆஃப் பர்த்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண போகிறீங்க. அவங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண போகிறீங்க. அவங்களோட ஜெண்டரை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண போகிறீங்க. இதே மாதிரி விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணுறது மூலியமாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்கம் வந்து பார்க்க முடியும். அதை தான் இந்த வெப்சைட்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த வெப்சைட் வந்து எப்படி வந்து ரன் ஆகுது, உங்களுக்கு என்ன ஒர்க் இருக்கும், எப்படிலாம் அதில் வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டுமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும் இல்லைங்களா. முக்கியமான விஷயம், அதாவது நம்ம சப்ஸ்கிரைபருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்துகிட்டு வரோம் ஃப்ரீயாக. யாருக்கெல்லாம் வீட்டில் இருந்துக்கிட்டே லேப்டாப் மொபைல் ஃபோன் மூலியமாக ஏர்ன் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்க எல்லாருமே இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான குரூப் லிங்க் நான் வந்து கீழே ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன். அதாவது தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவோம், சொல்லிக் கொடுப்போம், எப்படி பண்ணணும், எப்படி ஒர்க் பண்ணணும், என்னென்ன பண்ணணுங்கிறத நாங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவோம். அந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஜூம் கிளாஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. அந்த ஜூம் கிளாஸ் வந்து எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ தான், எந்த ஒரு அமௌண்ட்டும் எந்த ஒரு இன்வெஸ்ட்டும் பண்ணப்படுறது கிடையாது. ஏன்னா மற்ற சேனல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு அமௌண்ட் வந்து வைக்கிறாங்க ரிஜிஸ்டர் ஃபீஸான்னு சொல்லிட்டு. பட் நம்ம வந்து அப்படி கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே இந்த வேலை வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும், வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிற வேர்டை வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இந்த முயற்சியை வந்து எடுத்துகிட்டு வரோம். ஸோ அதில் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்க, எனக்கு வந்து வேறு வேலையே கிடையாது, நான் வீட்டில் இருந்துட்டு தான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்ட விஷயத்தை ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களாலையுமே வீட்டில் இருந்துக்கிட்டு ஒர்க் பண்ண முடியும். ஓகேங்களா? சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா taskteen.com. இந்த வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கிறேன். இந்த வெப்சைட்டை நான் வந்து ஒரு 1 வீக்காக நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன் எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்குங்கிறது வந்து கிடையவே கிடையாதுங்க. யாரெல்லாம் இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பேசிக்காக இன்ஃபர்மேஷன், அதாவது இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு வந்து ரீட் பண்ண தெரியுது, உங்களால் வந்து படித்து பார்க்க முடியுது அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்கு வந்து தாராளமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். நீங்கள் வந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு Android mobile phone with internet connection இருந்துச்சுனாலே நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். அதை தாண்டி நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். யாராக இருந்தாலும் இதுக்கு வந்து பண்ண முடியும். ஜஸ்ட்டு உங்களுக்கு ஃப்ரீ டைமில் ஒரு டேட்டா பேஸ் வந்து என்ன தெரிஞ்சு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. ஒரு டேட்டா பேஸ்க்கு 50 ரூபா கொடுக்குறாங்க அவங்க. அதாவது ஒரு ரெஸ்யூமை நீங்கள் வந்து டைப் பண்ணி கொடுக்குறது மூலிமா, டைப்பிங் கூட கிடையாது, கேப்சா, அதாவது காப்பி டு பேஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த டேட்டாவை காப்பி பண்ணி ரைட் சைடில் கொடுக்க போகிறீங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து பே பண்ணுறாங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃப்ரீலான்சிங் சைட் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. டேட்டா ப்ராசஸிங் அப்படிங்கிறத வந்து ரொம்ப கிளியராக வந்து அவங்க வந்து கொடுத்துக்கிறாங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, it's time with rethink the way freelancers work அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஃப்ரீலான்சராக அப்படிங்கிறது வந்து ஃப்ரீ டைமில் நம்ம வந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறது தான் ஃப்ரீலான்சர், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வெப்சைட் வந்து எப்போ ஓப்பன் பண்ணாங்க, இதில் என்னென்னலாம் இருக்குது, யூசர்ஸோட டேஷ்போர்டு எப்படி இருக்குது, பே அவுட்டோட ட்ராக்கிங் எப்படி பார்க்குறது, சப்போர்ட் கொடுக்குறாங்களா அவங்க, இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து எப்படி இருக்குங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாருமே இந்த Online job வந்து மிஸ்டேக் பண்ணுறது ஃபஸ்ட்டு விஷயம். ஒரு ஏதோ ஒரு நம்ம சேனல் நான் வந்து சொல்லலை, ஏதாச்சும் யூடியூப்பில் இப்போ பார்க்குறீங்க Online job, டக்குன்னு எடுத்தோடனே உள்ளே போயிட்டு பண்ணுறீங்க, பேமெண்ட் வரலையா, டக்குன்னு கமெண்டில் வந்து உடனே இது வந்து ஃபேக்கான ஜாப்ஸ்னு சொல்லிட்டு போட்டுறீங்க. அந்த இடத்துல நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா இல்லையா, உண்மையாகவே இந்த வெப்சைட்டில் வந்து நம்ம ஒர்க் பண்ணலாமா, ஒர்க் பண்ணால் நமக்கு வந்து பேமெண்ட் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நீங்கள் வந்து அலசி ஆரஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணணும் இல்லைங்களா. இதை வந்து நான் ரெகுலராக சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. எல்லாருமே அந்த அந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது இதில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு வீடியோக்கு கீழே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்க் இருக்கும் உங்களுக்கு. அதில் போய்ட்டு இந்த வெப்சைட்க்கான லிங்கை கொடுத்துருக்கிறேன். லிங்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி இருக்கும். இந்த இடத்துல கெட் ஸ்டார்டட் it's free, நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த ஒரு ரீசார்ஜ் பண்ணணும், டெபாசிட் பண்ணணும், முன்தொகை பண்ணணுங்கிற அவசியம் எதுவுமே கிடையாது. ஃப்ரீயாகவே எல்லாருனாலுமே பண்ணிக்கிற முடியும். இங்கிலீஷ் நாலேஜ் தெரிஞ்சவங்க எல்லாருமே பண்ணலாம். லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். சூப்பராக நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ண முடியும். ஒரு 5 நிமிஷம் வேலையை நீங்கள் வந்து 2 நிமிஷத்தில் பண்ண முடியும். லேப்டாப் இருந்துச்சுன்னா, கம்ப்யூட்டர் இருந்துச்சுனாலும் பண்ணலாம். மொபைல் ஃபோனில் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான் இல்லைங்களா. ஓகே, கெட் ஸ்டார்டட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இந்த வெப்சைட்டில் நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டேஷ்போர்டு தேவைப்படும் இல்லைங்களா. இப்போ நான் இந்த வெப்சைட்டில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய பேர், என்னோடய இமெயில் ஐடி, என்னோடய டேட் ஆஃப் பர்த் கொடுத்து நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் இந்த வெப்சைட்டில். அப்போது இந்த நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் இதில் வந்து லாகின் பண்ணணும். அப்போ லாகினுக்கு உங்களுக்கு வந்து யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் தேவைப்படும். உங்ககிட்ட கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கிரியேட் அண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இந்த விஷயத்தை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல let's get ஸ்டார்டட்னு சொல்லிட்டு உங்களோட இன்ஃபர்மேஷன், உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட மொபைலில் லாகின் பண்ணிக்கக்கூடிய மெயில் ஐடி, உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், உங்களுடைய லாஸ்ட் நேம், உங்களுடைய 10 டிஜிட் மொபைல் நம்பர், நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருக்கிறீங்க, நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட லேப்டாப் வந்து அவைலபிளாக இருக்கான்னு கேட்குறாங்க. இருந்துச்சுன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுங்க. எந்த ஒரு ப்ராப்ளமே வராது. எந்த ஒரு உங்களுக்கு ஜாப் கிடைக்காம போகணுங்கிறது கட்டாயம்லாம் கிடையாது. எல்லாருக்குமே ஜாப் இந்த இடத்துல கன்ஃபார்ம். இதெல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். யூசர் ஐடியும் பாஸ்வேர்டு வந்து நம்மளால் மேனுவலாக வந்து மற்ற வெப்சைட்டில் மாதிரி க்ரியேட் பண்ண முடியாது. அவங்க வந்து ஒரு பெட்டராக இருக்குது நம்மளுக்கு. யூசர் ஐடியும் பாஸ்வேர்டு வந்து அவங்களே நம்மளுக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சி விட்றாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு மொபைல் நம்பர் கொடுக்குறீங்க இல்லையா, அந்த மொபைல் நம்பருக்கும் உங்களுடைய இமெயில் ஐடிக்கும் வந்து உங்களுடைய யூசர் ஐடி, உங்களுடைய பாஸ்வேர்டு, உங்களுடைய பேர், நீங்கள் எப்போ வந்து ரிஜிஸ்டர் பண்ணீங்க எல்லாமே வந்து கொடுத்துட்றாங்க. அந்த மெசேஜை பத்திரமா உங்களுடைய ஒரு நோட் பேடில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபியூச்சரில் தேவைப்படும். இப்போது இந்த இடத்துல டாஸ்க்கு, உங்களுடைய டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட்டு இப்போ வந்து டேட் வந்து ஷோ ஆகிட்டு இருக்கு. ரைட் சைடில் உங்கள் பேர் வந்து ஷோ ஆகுது.
டுடே ரெஸ்யூம் இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு லைவாக தான் பண்ணி காமிக்கிறேன். டுடே ரெஸ்யூம் வந்து 0 இருக்குது. டோட்டல் ரெஸ்யூம் வந்து 0. எஸ்டிமேட்டடு ரெவன்யூஸ் ஏர்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 0வாக இருக்குது. ஜாயினிங் போனஸாகவே அவங்க வந்து 2000 ருபீஸ், அதாவது 2000 ரூபாய் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. இதுதான் உங்களுக்கு ஓகே. இப்போ நம்ம இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கொஸ்டின் இருக்கலாம். இதில் டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. மினிமம் கம்ப்ளீட் மினிமம் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரெஸ்யூம். இந்த 7 நாளைக்குள்ளே நீங்கள் வந்து 250 ரெஸ்யூம் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் 700 ரெஸ்யூம் வந்து பண்ணலாம். மினிமம் உங்கள்கிட்ட ஒரு 250 ரெஸ்யூம் வந்து கொடுப்பாங்க, நீங்கள் வந்து பண்ணணும். அதிகபட்சம் 700 வரைக்கும், 7000 கிடையாது, 700 வரைக்கும் நம்ம வந்து பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? 100% வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஃபைனாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் அப்டேட்டுங்கிறது வந்து இதில் வந்து மென்ஷன் ஆகிட்டே ஓடும். ஓகே, அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். Do you need fresh section சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ரிக்வெஸ்ட் ஃப்ரீ செக்ஷன் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். வெப்சைட்டில் லெஃப்ட் சைடு கார்னருக்கு வந்துடுங்க. 3 லைன் இருக்கும். 3 லைனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து ஷோ ஆகும். இந்த இடத்துல வியூ இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணி முதல்ல நீங்கள் வந்து தரவாக வந்து படித்து பாருங்கள். எல்லாருமே பண்ணக்கூடிய மிஸ்டேக், உங்களால் ஏன் வந்து இது வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் ஏர்ன் பண்ண முடியல ஆன்லைன்னா, எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கிறாமல் நீங்கள் வந்து பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு மிஸ்டேக்கு வியூ இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணி எப்படியெல்லாம் அந்த ரெஸ்யூம் வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணலாம், இப்போல்லாம் காப்பி பேஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத மேனுவலாக அவங்க வந்து கொடுப்பாங்க. உங்களால் படித்து பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் வீடியோ டுட்டோரியல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி பார்க்கலாம். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க, எல்லாமே படித்து பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நேம் இருக்கணும். அதாவது ரெஸ்யூமில் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து நேம் இருக்கணும். அதில் ரைட்டியாக இப்போ எக்ஸாம்பிளுக்கு அதில் வந்து மொபைல் நம்பர் வந்து இல்லை, அவைலபிள் இல்லை அப்படின்னா not available NA அப்படிங்கிறது நீங்கள் அந்த இடத்துல போடணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எந்த இன்ஃபர்மேஷன் வந்து நாட் அவைலபிளாக இருக்கோ அந்த இடத்துல என்ஏன்னு போட சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கேபிட்டல் லெட்டர் கேபிட்டலில் இருந்தால் கேபிட்டல் போடுங்க, ஸ்மால் லெட்டர் ஸ்மாலில் இருந்தால் ஸ்மால் போடுங்க. இவங்க என்ன ரெஸ்யூமில் கொடுக்குறாங்களோ அதை தான் பார்த்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஏன்னா அவங்க வந்து வேறு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அவங்க வந்து கொடுக்க சப்மிட் பண்ணணும். அந்த வெப்சைட்காரவங்க நம்மளுக்கு வேலை வாங்கி அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அது மூலிமா நம்மளுக்கு வந்து இன்கம் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து மிடில் நேம் வந்து என்ன இருக்கோ அதை கொடுங்க. Last name, date of birth. Date of birth நல்லா கவனிச்சுக்கோங்க. DDMMYY, அதாவது டேட்டு மந்த்து இயரு அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜெண்டர் வந்து என்ன இருக்கோ அதை போடுங்க. Nationality, marital status, passport, language, address, landmark, city, status, pincode, mobile number, email ID, SSLC result, percentage, grade, எந்த கிளாஸு, எந்த டிவிஷன் எல்லாமே அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க ரெஸ்யூமில். எல்லாமே அதில் என்ன இருக்கோ அப்படியே அக்கு வேறு ஆணி வேறாக நீங்கள் வந்து பார்த்துட்டு அதை அப்படியே காப்பி பண்ணி அந்த காலனில் வந்து பேஸ்ட் பண்ண போகிறீங்க. நான் உங்களுக்கு வந்து லைவாக பண்ணி காட்டுறேன். இப்போது நம்ம வந்து புதுசாக ஒரு ரெஸ்யூம் வந்து நம்ம எடுக்கணும், நம்ம வந்து வேலை வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல 3 லைன்ஸை கிளிக் பண்ணி நியூ ரெஸ்யூம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்களேன். இந்த இடத்துல இதை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
ஓகே, இப்போ வந்து நியூ ரெஸ்யூம் அப்படிங்கிற காலானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ரெஸ்யூம் இன் பிடிஎஃப் ஃபார்மேட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போது எனக்கு இந்த இடத்துல வந்து ரெஸ்யூம் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரைட் சைடில் நல்லா கவனிங்க, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். ரைட் சைடில் பர்சனல் டீடைல்ஸ், ரெஸ்யூமில் லெஃப்ட் சைடில் என்ன இருக்கோ அந்த இடத்துல ஃபஸ்ட் நேம் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். மொபைலில் இருந்தீங்கன்னா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், நீங்கள் வந்து டைப் பண்ண தான் முடியும். லேப்டாப் இருந்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஃபஸ்ட் இடத்துல வந்து ரெஸ்யூமில் என்ன பேர் இருக்கோ அதை கொடுங்க. Middle name, last name, date of birth, gender, nationality, marital status, passport number, language, communication details, address, landmark, city, status, இது எல்லாமே லெஃப்ட் சைடில் கொடுக்குறாங்க. பார்த்து அப்படியே உள்ளதை உள்ளபடி பார்த்து அப்படியே நீங்கள் வந்து மேனுவலாக டைப் பண்ண போகிறீங்க. இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல சேவ் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. நல்லா கவனிங்க, இந்த இடத்துல நல்லா ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேவ் ஆகாது. சேவ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சப்மிட் ஆகும். இதே போல் ப்ராசஸ் பண்ணுங்கள். ஒரு ரெசியூமுக்கு நீங்கள் கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டீங்க, அவங்களாம் வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணியாச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெசியூமுக்கு கிட்டத்தட்ட 50 ரூபாயிலேருந்து 70 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது நம்ம இந்தியன் ருபீஸ் படி. நீங்கள் ஒர்க் பண்ணும்போது இந்த சாஃப்ட்வேரில் ஏதாவது உங்களுக்கு கரப்ட் ஆயிடுச்சு, ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம், ஏதாவது இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னா மேலே வந்து பிளிங்க் ஆகிட்டு இருப்பாருங்க. க்ரீன் கலரில் கஸ்டமர் கேர் சப்போர்ட் நம்பர் வந்து 3-4 நம்பர் கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணி உங்களுடைய டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கிற முடியும். ஏதாவது ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறதா இருந்தாலும் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னொரு விஷயம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே இந்த இடத்துல ரெஸ்யூம் வந்து உடனே வந்து கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லா டைமிங்க்கும் கிடைக்காதுன்னு சொல்ல வரேன். எப்போயாச்சும் தான் கிடைக்கும். நீங்கள் வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்து ரெஸ்யூம் வந்து வந்துக்கிட்டே இருக்கணும். நான் வந்து டேட்டா பேஸ் வந்து நிறையா நான் வந்து எனக்கு டைப்பிங் ஒர்க் தெரியும், நான் தொடர்ந்து வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரொஃபைல் my 3 லைன்ஸை கிளிக் பண்ணி கீழே பாட்டமில் வந்தீங்கன்னா மை ப்ரொஃபைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ், அதாவது உங்களுடைய ஃபோட்டோ வந்து பக்காவாக கொடுத்துக்கோங்க. உங்களுடைய பேர் வந்து யூனிக்காக வச்சுக்கோங்க. உங்களுடைய பேங்க் இன்ஃபர்மேஷன், உங்களுடைய கேஒய்சி இதெல்லாமே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரெஸ்யூம் வந்து அதிகமாக கிடைக்கும். ஏன்னா ஒரு ஒர்க்கை நம்ம வந்து பண்ணுறது வந்து ப்ரொஃபஷனலாக இருக்கணும். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் நம்ம வந்து பண்ணாமல் ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா உங்களுடைய ப்ரொஃபைலை பார்த்த உடனே அந்த கிளைண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அபிப்பிராயம், ஒரு ஹோப் வந்து உருவாகணும். உங்களுக்கு அவங்க மேலே ஒரு ஹோப் உருவாகினா தான் உங்களுக்கு வந்து அந்த ரெஸ்யூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கீழே கொடுத்துருக்கக்கூடிய அந்த எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து மேனுவலாக நீங்கள் ஃபில் பண்ணி ஆகணும். இதுக்கு முன்னாடி என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள் ஆக்குபேஷன் என்ன, ஆல்ரெடி நீங்கள் வந்து Work from home இல் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, இது எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணி முடிச்சுட்டு நான் சொல்லக்கூடிய அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த ரெஸ்யூம் ஜாப்புக்கு வந்து போங்க. கண்டிப்பாக எல்லாருமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பேமெண்ட் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து விஷ் பண்ணிக்கிறேன். இதே மாதிரியான தொடர்ந்து உங்களுக்கு வந்து Online job வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து ஈஸியாக பார்க்க முடியும். டெய்லி ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா Online job ஐ பற்றி நம்ம சேனலில் போட்டுகிட்டே வரோம்.